புனித பவுலடிகளார் எபேசியருக்கு எழுதிய திருமுகத்தில் மிக அழகாக கூறுவார், நீங்கள் தூயோராகவும் கபடற்றோராகவும் இருப்பதற்காகவே அந்த மறைபொருள் உங்களுக்காக வெளிப்படுத்தப்பட்டது. ஆம், மனிதன் புனிதனாக மாற வேண்டும் என்பதற்காகவே புனிதனாக இருந்த இறைவன் மனிதனானார். இந்த உண்மையை அறிந்து தம் வாழ்வை அந்த இறைவனுக்காக அர்ப்பணித்தவர்கள் மிகச் சிலரே. அவர்களை பற்றிய இந்த கலந்துரையாடலில் எமது நாட்டின் புனிதராகிய ஜோசப் வாஸ் அடிகளாரை பற்றி VISUVASA THELIVU நிகழ்ச்சியில் நாங்கள் ஆராய்ந்து கொண்டிருக்கின்றோம். வணக்கம் அன்பு நெஞ்சங்களே, இன்னும் ஒரு VISUVASA THELIVU நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கின்றோம். இன்றும் கூட ஜோசப் வாஸ் அடிகளாரின் வரலாற்றின் இறுதி பகுதியை பற்றி நாங்கள் ஆராய இருக்கின்றோம். எங்களுக்கு விளக்கம் தர இன்றும் கூட கலையகத்தில் எம்மோடு இணைந்திருக்கின்றார் அமலமரி தியாகிகள் சபையை சார்ந்த அருட்தந்தை ரெஜினோல் லூஷன் அடிகளார். ஆம் தந்தை அவர்களே, இப்பொழுது நாங்கள் எமது புனிதரின் வாழ்க்கை வரலாற்றை பற்றி நன்கு அலசி ஆராய்ந்து விட்டோம். இந்த நிலையிலே நான் உங்களிடம் இப்படியான ஒரு கேள்வியை கேட்க விரும்புகின்றேன். அதாவது எமது பொதுவாக எமது கத்தோலிக்க திருச்சபையிலே இந்த புனிதர்கள் பயன்படுத்திய அல்லது அவர்களுடைய வாழ்க்கையில் அவருடைய உடலின் அங்கங்கள், அதாவது நாங்கள் கூறுகின்ற இந்த திருப்பண்டங்கள், அதாவது ஆங்கிலத்தில் நாங்கள் சொல்லுவோம் ரெலிக்ஸ், இப்படியான திருப்பண்டங்கள் ஜோசப் வாஸ் அடிகளாரை சார்ந்த அவருக்கு நெருக்கமான இப்படியான பண்டங்கள் ஏதாவது எமக்கு கிடைக்கப்பெற்றிருக்கின்றனவா?
ஆம், நிச்சயமாக லெனார்ட். ஜோசப் வாஸ் அடிகள் பாவித்த ஒரு முக்கியமான பொருள் நமது நாட்டிலும் இருக்கின்றது. அதாவது நான் உங்களுக்கு ஏற்கனவே சொன்னதை போன்று ராஜசிம்ம மன்னன் கத்தோலிக்கர்கள் தன்னுடைய ராஜ்யத்திலே வந்து குடிகொள்ள முடியும் என்ற அந்த பணிப்பை விடுத்த பொழுது மக்கள் பல்வேறு இடங்களில் சென்று குடியேறினார்கள். அதாவது பாக்கெட் ஆஃப் கிறிஸ்டியன்ஸ் நாங்கள் சொல்லுவோம் என ஒவ்வொரு இடங்களில் போய் குடியேறிய பொழுது இந்த கல்கமிய பகுதியிலும் புத்தள பகுதியாக இருந்த ஒரு சில மக்கள் வந்து குடியேறியதாக கதை சொல்லுகின்றது. அப்போ இவர்கள் குடியேறிய இடத்துல அது காட்டு பிரதேசமாக இருந்தபடியினால அங்கு தொகையான யானைகள் இருந்தனவாம். அது அவர்கள் விளைவிக்கும் பயிர்களை அளித்தது மாத்திரமல்ல, சில வேளைகளில் அவர்களுக்கும் பல்வேறு விதமான ஆபத்துக்களை உருவாக்கி கொண்டு இருந்தனவாம். இப்படியாக இருந்த காலகட்டத்தில் தான் இந்த ஜோசபாஸ் அடிகள் இவர்களை தரிசிப்பதற்காக, இவர்களுக்கு இந்த கிறிஸ்தவ மறையை போதிப்பதற்காக சென்ற பொழுது இந்த மக்கள் இதனை பற்றி அவரிடம் முறையிடுகின்றார்களாம். அப்பொழுது இவர் என்ன செய்கின்றார் என்றால், ஒரு குருசை செய்து, ஒரு மர குருசை செய்து அந்த இடத்திலே அதனை நட்டி இந்த மக்களுக்கு சொல்லுகின்றாராம், நீங்கள் வந்து இந்த இடத்தில் குழுமி செபியுங்கள், அப்பொழுது இந்த யானைகள் இந்த எல்லைக்கு அப்பால் வரமாட்டாது என்று அவர்களுக்கு பணிப்பு விடுத்த பொழுது அந்த மக்கள் அதனை அந்த இடத்தில் நிறுத்தி செபிக்க தொடங்குகின்றார்களாம். ஆகவே அன்று தொட்டு அந்த யானைகளின் தொல்லை அவர்களுக்கு இல்லையா. இன்றும் நாங்கள் அந்த கல்கமோ பகுதிக்கு செல்வோமே ஆகில், அந்த கல்வமையில் பெரிய கல்கமோ என்று சொல்லப்படுகின்ற அந்த உள்ளாந்திர இடத்திற்கு நாங்கள் செல்வோமே ஆகில், அந்த இடத்துல ஆலயத்திலிருந்து, அவர்களுடைய பங்கு ஆலயத்திலிருந்து சில ஒரு சொற்ப தூரத்தில் இந்த திருச்சிலுவை நடப்பட்டிருப்பதையும் அங்கும் ஒரு சிறிய ஆலயம் இருப்பதையும் நாங்கள் காணக்கூடியதாக இருக்கின்றது. அதனை நாங்கள் இன்று ஒரு தேய்ந்த நிலையில் பார்க்கின்றோம். ஏனென்றால் மக்கள் அதனை ஒரு புனித பொருளாக மதித்து அதனை எப்பொழுதுமே தொட்டு முத்து செய்து தடவி அந்த இடம் கருத்து போய் தேய்ந்திருப்பதை நாங்கள் இன்றும் அவதானிக்கக்கூடியதாக இருக்கின்றது. ஆகவே இது அவருடைய காலத்தில் உபயோகிக்கப்பட்ட ஒரு புனித பொருள் என்று நாங்கள் சொல்லலாம்.
ஆம் தந்தையவர்களே, நம்முடைய மக்களுக்காக நான் இந்த கல்கமை பகுதியை சரியாக எங்கு இருக்கின்றது என்று ஒரு சிறிய விளக்கத்தை கொடுக்க முடியுமா? அவர்கள் நம்முடைய நேயர்கள் அதை பார்க்க ஆசையாக இருந்தால்.
ஆம், இந்த கல்கம பகுதி எங்கே இருக்கின்றது என்றால், நாங்கள் குருநாகலிலிருந்து புத்தளம் வழியாக வரும் பொழுது அனுராதபுர ரோடு ஜங்ஷன் இருக்கின்றது. அந்த ஜங்ஷனிலிருந்து அந்த அனுராதபுர பாதை வழியாக சென்று கொண்டிருக்கும் பொழுதுதான் இந்த கல்கமு பட்டணம் எங்களுக்கு தென்படுகின்றது. அந்த கல்கமுவில் ஒரு ஆலயம் இருக்கின்றது. அது புனித ஆசீர்வாதப்பருக்கு அர்ப்பணிக்கப்பட்ட ஆலயமாக இருக்கின்றது. அப்போ அந்த இடத்திலிருந்து உள்ளாந்திரமாக காட்டு பிரதேசத்துக்குள் தான் இந்த பெரிய கல்கமுவ என்ற இடம் இருக்கின்றது. ஆரம்பத்திலே அந்த பகுதி தான் கல்கமுவையாக அழைக்கப்பட்டது. பிற்பாடு அது இந்த பகுதியாக வந்து பாதைகள் அமைக்கப்பட்டதின் பிற்பாடு, புகையிரத மைதானங்களின் அந்த தரிப்பிடங்கள் எல்லாம் அங்கு வந்ததின் பிற்பாடு இந்த கல்கமு டவுன் இந்த இடத்தில் உருவாகுவதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கின்றது.
ஆம் நேயர்களே, நீங்களும் கூட அந்த புனிதரின் அந்த திருப்பண்டத்தை தரிசிக்க விரும்பினீர்களானால் போகக்கூடிய அந்த இடம் கல்கமுவை பிரதேசம்.
தந்தை அவர்களே, நாங்கள் கடந்த நிகழ்வுகளிலே ஆராய்ந்திருந்தோம். அதாவது ஜோசப் வாஸ் அடிகளார் இலங்கையின் பல பகுதிகளை தரிசித்திருக்கின்றார். இப்பொழுது நீங்கள் கூறியது போல் இந்த கல்கமுவை மாதிரி வேறு எந்த இடங்கள் எங்களுடைய நேயர்கள், எங்களுடைய மக்கள், கத்தோலிக்கர்கள் இந்த ஜோசப் வாஸ் அடிகளார் வாழ்ந்த இடம் அல்லது அவர் தரிசித்த இடம் என்று போய் பார்க்கக்கூடிய வேறு இடங்கள் இருக்கின்றனவா?
ஆம், நிச்சயமாக அவர் தரிசித்த பல இடங்களில் பல ஆலயங்கள் கட்டப்பட்டிருக்கின்றன. ஆனால் இன்று இலங்கை ஆயர் பேரவை கண்டியில் தேசிய குருமடம் இருக்கும் இடத்துல அம்பிட்டியா பங்கிலுள்ள ஒரு ஆலயத்தை இந்த ஜோசவாஸ் அடிகளின் ஆலயமாக தேசிய ஷ்ரைனாக, நேஷனல் ஷ்ரைனாக இன்று பிரகடனம் செய்திருக்கின்றது. பொதுவாக ஏனென்றால் ஜோசவாஸ் அடிகள் கண்டியில் தான் தன்னுடைய ஹெட் குவார்ட்டர் என்ன தன்னுடைய தலைமை பீடத்தை நிறுவினார். அங்கிருந்துதான் அவர் பல பணிகளில் ஈடுபட்டார். அங்கிருந்துதான் மற்ற குறவர்களுக்கு அறிவுறுத்தல் எல்லாவற்றையும் கொடுத்தார். அதே போன்று அங்குதான் அவர் மரித்தார், அங்குதான் அவர் புதையுண்டும் இருக்கின்றார். ஆகவே ஆனபடியினால அந்த இடத்துல ஒரு ஜோசபாசுக்கு அர்ப்பணிக்கப்பட்ட ஒரு நேஷனல் ஷ்ரைனை அமைக்க வேண்டும் என்று ஆயர் பேரவை விரும்பியதன் காரணமாக இன்னும் திட்ட தெளிவாக அவர் எங்கு புதைக்கப்பட்டார் என்று சரியாக கண்டுபிடிக்க முடியாத ஒரு நிலையில் இருக்கின்றபடியினால்தான் அந்த இடத்திலே உள்ள ஒரு சிறிய ஆலயத்தை, அதாவது பழங்கால தேசிய குருமடத்தின் ஆலயமாக கணிக்கப்பட்ட இடம், அந்த இடத்தை இன்று ஒரு தேசிய ஷ்ரைனாக, நேஷனல் ஷ்ரைனாக, புனித ஜோசபாசுக்கு அர்ப்பணிக்கப்பட்ட ஷ்ரைனாக அதனை தெரிவு செய்து வைத்திருக்கின்றார்கள். பொதுவாக கண்டிக்கு வரும் பொழுது, அதாவது அவர் மரித்த இடம் அதுதானே, எத்தனையோ மக்கள் பொதுவாக கோவாவிலிருந்தெல்லாம், கோவா நகரிலிருந்தெல்லாம் இங்கு வரும் பொழுது அவர்கள் கேட்பார்கள், எங்கு ஜோசபாஸ் அடிகள் மரித்தார், அந்த இடத்தை நாங்கள் பார்க்க வேண்டும் என்று. இப்பொழுது அந்த இடத்திற்கு எடுத்துச் சென்று அதை பற்றிய வரலாற்றை சொல்லி அவர்களுக்கு விளக்குவது அப்பகுதி வாழ் மக்களின் பழக்கமாக இருக்கின்றது.
ஆம் தந்தை அவர்களே, இன்னொரு சிறிய கேள்வி. நம்முடைய நேயர்களில் பலர் அறிந்திருக்கக்கூடும், எனினும் அறியாதவர்களின் விளக்கத்திற்காக உங்களிடம் கேட்கின்றேன். எமது நாட்டில் அருளாளர் அல்லது புனித ஜோசப் வாசின் திருவிழா என்று கொண்டாடப்படுகின்றது.
ஆம், அவருடைய திருவிழா எப்பொழுது கொண்டாடப்படுகின்றது என்றால் ஒவ்வொரு வருடமும் தை மாதம் 16ஆம் தேதி, 16ஆம் தேதி அவருடைய பெருவிழா கொண்டாடப்படுகின்றது. அன்றைய நாள் தான் அவர் மரித்தார். ஆகவே அந்த தினம்தான் இவருடைய திருவிழா தினமாகவும் கணிக்கப்படுகின்றது.
ஆம், இப்பொழுது அவர் எமது நாட்டின் மட்டுமல்லாது ஒரு புனிதராக ஆக்கப்பட்டிருக்கின்ற நிலையிலே இந்த விழாவை அவர் நாங்கள் ஏதாவது ஒரு விசேட விதமாக கொண்டாட வேண்டும் என்ற ஏதாவது பணிப்புரைகள் ஆயர் சபையினால் விடுக்கப்பட்டிருக்கின்றதா?
நிச்சயமாக இப்பொழுது இவர் முழு உலகிற்கும் புனிதராக கொடுக்கப்பட்டிருக்கின்றார். என்ன ஆனபடியினால் காலப்போக்கில் இவருடைய திருப்பலிகள், இவருடைய திருப்பலியில் பாவிக்கக்கூடிய செவங்கள் எல்லாம் அந்த மிசால் என்ற நூலில் வெளியாகும். ஆகவே நிச்சயமாக எல்லோரும் இதன் வழியாக இவருடைய பெருவிழாவை அர்த்தமுள்ள விதமாக கொண்டாடுவதற்கு அது வழி சமைக்கும்.
ஆம் தந்தையவர்களே, இப்பொழுது நீங்கள் கூறியது போல 1711ஆம் ஆண்டு ஜோசப் வாஸ் அடிகள் மரிக்கின்றார். அதைத் தொடர்ந்து மிகச்சில வருடங்களுக்குள்ளேயே அவரை ஒரு புனிதர் நிலைக்கு உயர்த்த வேண்டும் என்ற இந்த பணி ஆரம்பமாகின்றது. இந்த பணியை பற்றி, அதாவது ஜோசப் வாஸ் அடிகளாரை ஒரு புனிதராக உயர்த்த வேண்டும் என்ற இந்த பணி எவ்வாறு நடைபெற்றது, அதை பற்றிய ஒரு சிறிய வரலாற்றை எம் நேயர்களுக்கு விளக்க முடியுமா?
ஆம், இது ஒரு நல்ல கேள்வி லேனார்ட். ஏனென்றால் ஜோசப் வாஸ் அடிகள் இறந்ததின் பிற்பாடே இவரை ஒரு புனிதராக திருநிலைப்படுத்த வேண்டும் என்ற ஒரு உணர்வு மக்கள் மத்தியில் உருவாகின்றது. இதுக்காகிய பணிகளை எல்லாவற்றையும் அவர்கள் செய்து கொண்டு போகின்றார்கள். பெரும்பாலும் கோவா நகரிலிருந்து வந்த குறவர்கள், ஒரட்டோரியன் சபையை சார்ந்தவர்கள் செய்து கொண்டு வருகின்றார்கள். ஆனால் என்ன நிகழுகின்றது என்றால், ஒரு காலகட்டத்தில் இந்த போர்த்துகேயருக்கு கொடுக்கப்பட்ட அதிகாரம் குறைக்கப்படுகின்றது. பதுருவாடோ என்ற அதிகாரம், அதாவது திருச்சபையால் அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட அதிகாரம். அதாவது ஸ்பானிய தேசத்திற்கும் போர்த்துகல் தேசத்திற்கும் இடையில பிரச்சனை ஏற்பட்டதின் காரணமாக இவர்கள் தங்களுடைய பணியை சரிவர செய்யாததின் காரணமாக திருச்சபையிலே அந்த விசுவாச பரம்புதல் சபை என்ற ஒரு சபை ஆரம்பிக்கப்பட்டதின் காரணமாக அந்த முழு அதிகாரத்தையும் திருச்சபை தனக்குள் எடுக்க பார்க்கின்றது. இந்த காலகட்டத்தில் ஆத்திரமடைந்த போர்த்துகேயர்கள், சில வேளைகளில் ஸ்பானியர்கள் தானும் என்ன செய்கின்றார்கள் என்றால், சில துறவற சபைகளை அவர்கள் அழித்து விடுகின்றார்கள். அதாவது இவை இயங்கக்கூடாது, ஏனென்றால் இவர்கள் எல்லோரும் பாப்பரசருக்கு உதவி செய்பவர்களாக இருக்கின்றார்கள், எங்களோடு கரம் கோர்த்து எங்களுக்கு உதவி செய்பவர்களாக இல்லை என்ற நோக்கத்தோடு அவர்கள் செயல்பட விரும்புகின்றார்கள். இப்படியான ஒரு காலகட்டத்தில் என்ன நடக்கின்றது, இவருக்கு ஏற்கனவே நாங்கள் புனித பட்டம் கொடுக்க வேண்டும் என்று அந்த பணி தொடங்கப்பட்டாலும் இந்த கஷ்ட நிலை ஏற்பட்ட காலத்தில் அது முற்றுமுழுதாக தவிர்க்கப்படுகின்றது. அதன் பிற்பாடு வந்த மேலைத்தைய மறைபரப்பாளர்கள் இவரை பற்றி நன்கு புரிந்திராமையின் காரணமாகவும் அந்த பணி தொடரப்படவில்லை. ஆனால் அண்மை காலங்களில் திரும்பவும் இது எடுக்கப்படுகின்றது. எவ்வாறு என்றால், எங்களுடைய நாட்டு பேரவை எங்களுடைய நாட்டு வரலாற்றை கற்ற பொழுது இந்த மகான் எங்களுடைய கத்தோலிக்கர்களுக்காக எத்தனையோ பல சேவைகளை செய்திருக்கின்றார். தன்னுடைய உயிரையே பணயம் வைத்து எங்களுடைய மக்களுடைய விசுவாசத்தை கட்டி காத்திருக்கின்றார். ஆகவே இவருக்கு அந்த நிலை நிச்சயமாக கொடுக்கப்பட வேண்டும் என்று எல்லோரும் பணியாற்றியதன் காரணமாக, எல்லோரும் உணர்ந்து செயல்பட்டதின் காரணமாக திரும்பவும் இது எடுக்கப்பட்டு தான் இன்று இவர் புனித நிலைக்கு உயர்த்தப்படுகின்றார்.
ஆம், புனித ஜோசப் வாஸ் அவர்களை இந்த புனித நிலைக்கு உயர்த்துவதற்கான முயற்சிகள் 18ஆம் நூற்றாண்டிலே ஆரம்பிக்கப்பட்ட பொழுதிலும் தந்தை அவர்கள் கூறியது போல அது சில காரணங்களினால் ஸ்தம்பிதம் அடைகின்றது. எனினும் இலங்கை ஒரு மறை மாவட்டமாக, ஒரு தனி மறை மாவட்டமாக உருவாகப்பட்ட பின்னர் எமது ஆயர்களின் ஒரு சிறந்த முன்னெடுத்தலின் காரணமாக இன்று ஆயர் பேரவையின் ஒரு சிறந்த முன்னேற்றத்தின் காரணமாக இன்று அவர் புனிதராகப்பட்டிருக்கின்றார்.
ஆயர் பேரவை
தந்தை அவர்களை, இந்த இடத்தில் நான் ஒரு கேள்வியை கேட்க விரும்புகின்றேன். இப்பொழுது நாங்கள் வரலாற்றை பார்த்தால் 1995ஆம் ஆண்டு இப்பொழுது புனிதராக்கப்பட்டிருக்கின்ற எமது கடந்த பாப்பானவர், அதாவது இரண்டாம் அருளப்பர் சின்னப்பர் அவர்கள் இலங்கைக்கு விஜயம் செய்து ஜோசப் வாஸ் அடிகளாரை முத்தி பேறு பெற்ற பட்டத்திற்கு உயர்த்துகின்றார். அதாவது நாங்கள் அதை ஆங்கிலத்தில் பிளஸட் என்று கூறுவோம்.
சொல்லுவோம்.
ஆம். ஆனால் இந்த வருடம் எமது தற்போதைய பாப்பரசர் இலங்கைக்கு விஜயம் செய்து அவரை ஒரு புனித நிலைக்கு உயர்த்துகின்றார். எமது நேயர்களுக்கு விளக்கம் அளிக்க முடியுமா, இந்த முத்து பெயர் பெற்ற பட்டத்திற்கும் புனித பட்டத்திற்கும் இடையிலான வேறுபாடு என்ன?
ஆம் லெனார்ட், இதனை நாங்கள் எல்லோரும் புரிந்திருக்க வேண்டும். இது நல்ல ஒரு கேள்வி. ஏனென்றால் ஒருவர் புனித நிலைக்கு உயர்த்தப்படும் பொழுது அங்கு மூன்று முக்கிய கட்டங்கள் இருக்கின்றன. அதாவது திருச்சபை ஒருவரை அந்த நிலைக்கு உயர்த்தப்பட எத்தனித்திருக்கின்றது என்றால், முதலாவதாக அவர் இறைவனுடைய பணியாளன், சர்வன்ட் ஆஃப் காட் என்று அவரை அறிமுகம் செய்யும். அப்படியான ஒரு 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 என்ன சொல்றது, அப்படியான ஒரு தலைப்பு அவருக்கு கொடுக்கப்படும் பொழுது அந்த மகான் புனிதராக உயர்த்தப்படுவதற்கு திருச்சபை தன்னுடைய பணியை தொடங்கிவிட்டது என்பதுதான் அர்த்தம். சர்வன்ட் ஆஃப் காட் முதலாவதாக ஜோசப் வாஸ் அடிகளாருக்கு அந்த நிலை கொடுக்கப்பட்டது, அந்த பெயர் சூட்டப்பட்டது. அதான் முதலாவது படி. அதற்கு அடுத்தபடியாக என்ன செய்கின்றது என்றால், இவருக்கு அந்த முத்துப்பெறு பெற்ற பட்டம் கொடுக்க வேண்டும், பிளஸட் என்ற அந்த டைட்டிலை கொடுக்க வேண்டும். அதற்கு திருச்சபை எப்பொழுதும் எதிர்பார்ப்பது என்னவென்றால் இரண்டு புதுமைகள் அவசியம். அதாவது கிறிஸ்தவர்கள் இவரிடம் மன்றாடி, இவர் ஆண்டவனிடம் அவர்களுக்காக பரிந்து பேசி ஏதாவது நன்மைகளை இவர் வழியாக அவர்கள் பெற்றிருந்தால் அந்த மக்கள் உலகின் எந்த பகுதியில் இருந்தாலும் இவர்களுக்கு திருச்சபைக்கு அறிவிப்பார்கள். ஆகவே அந்த புதுமைகள் நிச்சயமாக இவை உண்மையானவை என்று வைத்தியர்களால் இவருடைய செபத்தின் வல்லமையால் தான் இது கிடைக்கப்பட்டது என்று உறுதிப்படுத்துவார்களே இருந்தால் அதனை திருச்சபை ஏற்றுக்கொள்ளுமையாகில் அப்பொழுது நிச்சயமாக பல ஆய்வுகளுடன் அவருக்கு அந்த முத்து பெறுபட்ட பட்டம் கொடுக்கப்படுகின்றது. இந்த முத்து பெறுபட்ட பட்டம் என்று சொல்லும் பொழுது, அந்த பிளஸன் என்ற பட்டம் அவருக்கு கொடுக்கப்பட்ட பொழுது அவரை ஒரு புனிதராக அல்லது ஒரு முக்கிய மகானாக யார் ஏற்றுக்கொள்கின்றார்கள் என்றால் அவர் பிறந்து வளர்ந்து பணியாற்றிய பகுதியில் உள்ள மக்கள். இப்போ ஜோசப் வாஸ் அடிகளுக்கு அந்த பிளஸட் என்ற பட்டம் கொடுக்கப்பட்ட பொழுது அவரை நாங்கள் எல்லோரும் அந்த முத்திப்பேறு பெற்றவர் என்று யார் யார் ஏற்றுக்கொண்டது என்றால், கோவா நகரத்தில் உள்ளவர்கள், இந்தியாவில் உள்ளவர்கள், இலங்கையில் உள்ளவர்கள் எல்லோரும் நாங்கள் இந்த பகுதி வாழ் மக்கள் எல்லோரும் ஏற்றுக்கொண்டோம். அதுதான் அந்த பிளஸட்னஸ். எல்லோரும் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். எந்தெந்த இடத்தில் அவர்கள் பணியாற்றினார்களோ பிறந்தார்களோ அந்த நாட்டில் உள்ளவர்கள் அதை ஏற்றுக்கொள்வார்கள். அதன் பிற்பாடு இன்னும் இரண்டு புதுமைகளை திருச்சபை எதிர்நோக்கிய வண்ணமாகவே இருக்கும். அந்த உண்மைகளும் ஊர்ஜிதம் செய்யப்பட்டதின் பிற்பாடுதான் அவருக்கு இறுதி கட்டமாகிய அந்த புனித பட்டம் கொடுக்கப்படுகிறது. புனித பட்டம் கொடுக்கப்படும் பொழுது அது எப்படி செய்யப்படுகின்றது என்றால், அந்த பட்டத்தின் வழியாக முழு உலகத்திலும் உள்ளவர்களுக்கு இவர் ஒரு உதாரண சீலியாக, உதாரண புனிதனாக கொடுக்கப்படுகின்றார். ஆகவே முழு திருச்சபையும் அவரை ஒரு செயிண்டாக ஏற்றுக்கொள்கின்றார். இதைத்தான் 1995ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் 21ஆம் தேதி இரண்டாவது அருளப்ப சின்னப்ப பாப்பரசர் இலங்கை வந்த பொழுது அந்த முத்திப்பெற பட்டத்தை இவருக்கு கொடுத்தார். அதன் பிற்பாடு வரக்குறைய 15 ஆண்டுகளின் பிற்பாடு இந்த வருடம் ஜனவரி மாதம் 14ஆம் தேதி பிரான்சிஸ் பாப்பரசர் வந்த பொழுது இவருக்கு அந்த புனித பட்டம் கொடுக்கப்படுகின்றது. இன்று ஜோசபாஸ் அடிகள் இந்த பகுதி வாழ் மக்களால் மாத்திரமல்ல, முழு உலகத்திலும் ஒரு புனிதனாக ஏற்றுக்கொள்ளப்பட்டவராக இருக்கின்றார்.
ஆம் தந்தை அவர்கள், அப்படியாகில் நீங்கள் ஏற்கனவே கூறியது போல் இந்த தை மாதம் 16ஆம் தேதி இவருடைய விழா என்பது முழு உலகளவிலும் ஏற்றுக்கொள்ளப்படுகின்ற விழாவாக அமையும்.
நிச்சயமாக, நிச்சயமாக.
தந்தை அவர்களே, புனித ஜோசபாஸ் அடிகளாரின் வாழ்க்கை வரலாறு, அவர் எவ்வாறு இந்த புனித நிலைக்கு உயர்த்தப்படுகின்றார், இவ்வாறான விடயங்களை நாங்கள் ஆராய்ந்து இருக்கின்ற இந்த நிலையிலே நான் இப்படியான ஒரு கேள்வியை உங்களிடம் கேட்க விரும்புகின்றேன். ஆண்டவர் இயேசுவுக்கு அப்போஸ்தலர்கள், சீடர்கள் என்று இரு சாரார்கள் இருக்கின்றனர். பொதுவாக எல்லோரையுமே நாங்கள் சீடர்கள் என்று அழைக்கின்ற நிலையிலே நாங்கள் இன்று ஜோசபாஸ் அடிகளாருக்கு இலங்கையின் அப்போஸ்தலர் என்ற ஒரு பட்டத்தை வழங்கியிருக்கின்றோம். இதற்கான காரணம் என்ன?
ஆம், கிறிஸ்து வாழ்ந்த காலத்தில் இல்லைனா கிறிஸ்துவுக்கு இரண்டு விதமான குழுவினர்கள் இருந்தார்கள் அவருடைய பணியில் உதவி செய்வதற்காக. ஒரு குழுவினர் நீங்கள் ஏற்கனவே அறிவித்ததை போன்று அப்போஸ்தலர்கள், மற்ற குழுவினர் சீடர்கள் என்று நாங்கள் அழைக்கப்பட்டோம். இந்த அப்போஸ்தலர்கள் என்று சொல்லும் பொழுது கிறிஸ்துவால் விசேடமாக தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள், அதே போன்று கிறிஸ்துவுக்கு நெருங்கியவர்கள். அதாவது to be with the Lord and to do the work of the Lord, being and doing, இது ரெண்டும் ஒரு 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 நாணயத்தின் இரு பக்கங்களை போன்றது. ஆண்டவரோடு இருப்பதற்கும் ஆயத்தம் செய்யப்படுவதற்கும் அதே போன்று அவரால் அனுப்பப்பட்டு அவருடைய பணியை புரிவதற்குமாக தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள் தான் அந்த அப்போஸ்தலர்கள். ஆகவே இவர்கள் கிறிஸ்துவோடு நெருங்கி பிணைந்தவர்களாக, பின்னி பிணைந்தவர்களாக அந்த பணியை அவர்கள் செய்கின்றார்கள். சீடர்கள் என்று சொல்லும் பொழுது யார் என்றால், இவர்கள் இந்த பணியை செய்வதற்கு ஏதோ ஒரு விதத்தில் உதவி செய்தவர்கள்.
நாங்கள் பார்க்கின்றோம், சில வேளைகளில் நற்செய்தியில் குறிப்பிடப்பட்டிருக்கின்றது 72 சீடர்கள் எல்லாம் இருந்தார்கள் என்று. என்ன அப்போ இந்த சீடர்கள் யாரை போன்றவர்களால், உதாரணமாக கிறிஸ்து வாழ்ந்த காலத்தில் நிக்கோதேமுஸ் அல்லது மார்த்தா, மரியா அல்லது லாசரஸ் போன்றவர்கள் ஏதோ ஒரு தொலைவில் இருந்து கொண்டு முடியுமான வேளையில் இவர்கள் இந்த பணியை ஆற்றுவதற்கு எந்தெந்த வழிவகைகளில் வேறு கடமைகளை செய்ய முடியுமோ அந்த கடமைகளை பூர்த்தி செய்து அவர்களுக்கு உதவி ஒத்தாசையாக இருந்தவர்கள் என்று சொல்லலாம். நீங்கள் கேட்டீர்கள், இன்று இந்த புனிதருக்கு இலங்கையின் அப்போஸ்தலர் என்ற பெயர் சூட்டப்பட்டிருக்கின்றது என்று. இது எதனை குறிக்கின்றது என்றால், நிச்சயமாக எவ்வாறு அந்த அப்போஸ்தலர்கள் கிறிஸ்துவோடு நெருங்கி அவருடைய பணியில் ஆர்வமாக இருந்தார்களோ அதே போன்று இந்த ஜோசபாஸ் அடிகளும் இலங்கையில் கிறிஸ்துவுக்காக தன்னுடைய உயிரையை தியாகம் செய்து அவரோடு நெருங்கிய வண்ணமாக பல பணிகளை புரிந்திருக்கின்றார். அவர் செய்த அந்த பணியின் மகத்துவத்தை மக்களுக்கு எடுத்துச் செல்வதற்காக நாங்கள் இன்று அவரையும் இலங்கையின் அப்போஸ்தலர் என்று அழைக்கின்றோம். ஓரளவில் நாங்கள் எல்லோருமே அப்போஸ்தலர்கள், ஏனென்றால் நாங்கள் எல்லோரும் அழைக்கப்பட்டு அர்ச்சிக்கப்பட்டு அனுப்பப்பட்டவர்களாக இருக்கின்றோம். எதற்காக? கிறிஸ்துவனுடைய அரசை கட்டி எழுப்புவதற்காக. ஆகவே அந்த நிலையில பார்க்கும் பொழுது இந்த ஜோசபாஸ் அடிகள் ஒரு முக்கியம் வாய்ந்த மகானாக இருக்கின்றபடியினால் அவருக்கு இந்த விசேட ஒரு பெருமை மிகுந்த ஒரு டைட்டில், என்ன சொல்றது, ஒரு தலையங்கு, ஒரு தனி மதிப்பு கொடுக்கப்படுகின்றது என்று சொல்லலாம்.
ஒரு தலைப்பு. ஆம் தந்தை அவர்களே, இவ்வாறு நாங்கள் மிகவும் ஒரு நேரான முறையில் விடயங்களை ஆராய்கின்ற வேளையிலே ஒரு தர்க்க ரீதியான கேள்வியை உங்களிடம் கேட்கலாம் என்று நினைக்கின்றேன். அதாவது புனித ஜோசப் வாஸ் அவர்கள் இந்த மண்ணுக்கு வந்த பொழுது இலங்கையிலே ஆங்காங்கே 20-30 பேர் ஒளித்து மறைத்து கிறிஸ்தவர்களாக வாழ்கின்றார்கள். ஆனால் வரலாறு கூறுகின்றது, அவர் மரிக்கின்ற பொழுது ஏறக்குறைய 70,000 பேர் இந்த நாட்டில் கிறிஸ்தவ மதத்தை, கத்தோலிக்க மதத்தை தழுவியவர்கள் இருந்ததாக. எனினும் தற்கால எங்களுடைய தரவுகளை நாங்கள் பார்க்கின்ற பொழுது சுதந்திரம் பெற்ற ஆண்டுக்கும் தற்கால ஆண்டுக்கும் இடையில் நாங்கள் தரவுகளை பார்க்கின்ற பொழுது சில தரவுகள் வெளிப்படுத்துகின்றன. அதாவது கத்தோலிக்கர்களின் சதவீதம் எங்கள் நாட்டிலே குறைந்திருப்பதாக. உங்களுடைய கருத்து?
ஆம், இதனை பற்றி நாங்கள் உற்று நோக்கும் பொழுது நாடு எதனை புரிந்து கொள்ள வேண்டும் என்றால், முதலாவதாக நாங்கள் அறிந்து கொள்ள வேண்டும், இந்த தகர்வு என்ன சொல்கிற தரவுகள் எல்லாம் உண்மையான தரவுகளா என்று நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும்.
தரவுகள்.
என சில வேளைகளில் அவைகளை செய்யும் பொழுது அவர்கள் அவை முறையாக செய்யப்பட்டிருக்கின்றனவா அல்லது உண்மையான தெளிவான விடயங்கள் அதில் கொடுக்கப்பட்டிருக்கின்றனவா என்பதை பற்றி நாங்கள் சிந்திக்க வேண்டும். சில வேளைகளில் முறையற்ற விதமாக செய்யும் தரவுகள் சரியான ஒரு நிலையை எடுத்து காட்டாமலும் இருக்கலாம். ஆனபடினால் சில வேளையில் நாங்கள் நினைக்கலாம் கத்தோலிக்கர்கள் குறைந்து கொண்டு போகின்றார்கள் என்று. ஆனால் என்னை பொறுத்த மட்டில் கத்தோலிக்கர்கள் குறைகின்றார்கள் என்று சொல்ல முடியாது, அவர்கள் வளர்ந்து கொண்டே வருகின்றார்கள். ஜோசப் வாசுடைய காலத்திலிருந்து தொடர்ச்சியாக கிறிஸ்தவ மதம் வளர்ந்து கொண்டே வருகின்றது. ஆனால் இன்னும் ஒரு காரணம் அதற்கு இருக்கத்தான் செய்கின்றது. உதாரணமாக ஜோசப் வாஸ் அடிகளார் வாழ்ந்த பொழுது எங்களுடைய கத்தோலிக்க குடும்பங்களை நாங்கள் எடுத்துக்கொண்டோம் என்றால் எத்தனையோ குழந்தைகள் அந்த குடும்பத்தில் இருந்ததை நாங்கள் பார்க்கின்றோம். என்ன 5, 6, 7 என்ற குடும்ப பிள்ளைகள் அந்த குடும்பத்தில் இருந்தார்கள்.
நிச்சயமாக.
ஆனால் இப்பொழுது எல்லோருமே அந்த குடும்ப கட்டுப்பாடு என்ற அந்த நிலையை அவர்கள் தங்களுடைய வாழ்க்கையில கடைபிடித்து சில வேளைகளில் 1 அல்லது 2 குழந்தை செல்வங்களோடு வாழ்வதை நாங்கள் பார்க்கின்றோம். அப்பேற்பட்ட ஒரு நிலை சில வேளைகளில் அன்றைய வளர்ச்சியோடு ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது சற்று குறைந்ததாக தென்படலாம். இருப்பினும் தொகையளவில் இவர்கள் பலுகிக் கொண்டே செல்லுகின்றார்களே ஒழிய அந்த வளர்ச்சி நிலை குன்றிய நிலையில் இருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கின்றது. ஆகவே கத்தோலிக்க பெற்றோர்கள் எல்லோரும் இதில் உணர்ந்து கொள்ள வேண்டிய விடயம் என்னவென்றால், நிச்சயமாக நாங்கள் கிறிஸ்துவுக்காக குழந்தை செல்வங்களை பெற்றெடுத்து அவர்களை நல்ல முறையில் வளர்க்கும் பொழுது ஒரு மகிழ்ச்சியான குடும்பத்தை நாங்கள் அமைத்துக் கொள்ளலாம். எங்களுடைய பொருளாதார நிலைகளுக்கு ஏற்ற வண்ணமாக நாங்கள் அப்படிப்பட்ட குடும்பங்களை உருவாக்க முற்பட வேண்டும்.
ஆம் தந்தையவர்களே, நிகழ்ச்சியின் நிறைவாக ஒரு கேள்வியை எங்கள் நேயர்களுக்காக நான் உங்களிடம் கேட்க நினைக்கின்றேன். அன்னை தெரேசா கூறுவது போல நாங்கள் ஒவ்வொருவருமே இந்த திருமுழுக்கின் வழியாக புனிதத்துவத்திற்கு அழைக்கப்பட்டிருக்கின்றோம். புனித ஜோசப் வாஸ் இதை உணர்ந்தார், அந்த நிலையை அடைந்தார். இந்த தலையங்கத்தில் எங்கள் மக்களுக்கு, எங்கள் நேயர்களுக்கு நீங்கள் சொல்ல விரும்புகின்ற வார்த்தைகள்.
ஆம், இந்த புனித ஜோசப் வாஸ் அடிகளை எங்களுடைய உதாரண புதல்வராக எடுத்துக்கொள்வோம். அவர் எந்த விதமாக கிறிஸ்துவின் மட்டில் ஆவல் கொண்டு இந்த கிறிஸ்தவ அரசை கட்டி எழுப்புவதற்காக அயராது உழைத்தாரோ அதே போன்று உழைப்பதற்காக நாங்கள் எல்லோரும் அழைக்கப்பட்டவர்களாக இருக்கின்றோம். ஆகவே இந்த அழைப்பை எங்களுடைய மனக்கண் கொள்ளுவோம், அதன் மகத்துவத்தை நாங்கள் மதிப்போம். நாங்கள் எல்லோரும் எங்களால் இயன்ற அளவு நாங்கள் எல்லோரும் எந்தெந்த நிலையில் அழைக்கப்பட்டவர்களாக இருக்கின்றோமோ அந்த நிலைக்கு ஏற்ற வண்ணமாக இறை அரசை கட்டி எழுப்புவதற்கு முன்வருவோம். குருவாக இருக்கலாம், ஒரு ஆசிரியனாக இருக்கலாம், ஒரு வீட்டு மனைவியாக இருக்கலாம், ஒரு வைத்தியனாக இருக்கலாம், ஒரு சட்டத்தரணியாக இருக்கலாம். இவர்கள் எல்லோரும் கிறிஸ்தவர்கள். கிறிஸ்தவர்கள் என்று சொல்லும் பொழுது அப்படியாக அந்தந்த நிலையில் அழைக்கப்படும் பொழுது தங்களுடைய நிலைக்கு ஏற்ற வண்ணமாக இறை அரசை கட்டி எழுப்புவதற்கு இந்த ஜோசப் வாஸ் அடிகளை ஒரு உதாரண புதல்வனாக நாங்கள் ஏற்றுக்கொண்டு அந்த பாதையிலே செல்ல, அவர் காட்டிய வழியிலே செல்ல முற்படுவோம்.
ஆம் தந்தை அவர்களே, இந்த நேரத்தில் நான் உங்களுக்கு நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றேன். கடந்த சில வாரங்களாக எங்களோடு இணைந்திருந்து எங்கள் நாட்டிற்கும் உலக திருச்சபைக்கும் இறைவனுக்கும் மகிமை சேர்த்த திருவாளர் அல்லது இன்று புனிதராக்கப்பட்டிருக்கின்ற புனிதர் ஜோசப் வாஸ் அடிகளாரை பற்றி எமது நேயர்களுக்கு ஒரு சிறந்த விளக்கத்தை நீங்கள் பெற்றுத் தந்தீர்கள். எங்கள் கலையகத்துக்கு வந்து எமக்காக உங்கள் நேரத்தை செலவழித்து இந்த தெளிவை எங்களுக்கு பெற்றுத்தந்த உங்களுக்கு எங்கள் நன்றிகள் என்று உரித்தாகட்டும். அன்பு நேயர்களே, நாங்கள் அனைவரும் புனிதத்துவத்திற்கு அழைக்கப்பட்டிருக்கின்றோம். தந்தை அவர்கள் கூறியது போல எங்கள் நிலையில் இந்த புனிதத்துவத்தை வாழ்ந்து இந்த நற்செய்தியை உலகிற்கு பறைசாற்ற நாங்கள் அனைவரும் முற்படுவோம். புனிதர்களின் திருவிழாக்களை கொண்டாடுவதோடு எங்கள் கடமை முடிந்து விடுவதல்ல. அவர்களுடைய வாழ்க்கையை அறிந்து நாங்களும் அதே மாதிரியான ஒரு வாழ்வை வாழ அழைக்கப்பட்டிருக்கிறோம் என்பதை உணர்ந்து எமது வாழ்க்கையை வாழ முற்படுவோம். கிறிஸ்து உங்கள் அனைவரையும் ஆசீர்வதிப்பாராக. நன்றி, வணக்கம்.